ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். P M Kisan திட்டத்தில் சேர ஏழு தகவல்கள் கட்டாயம். இருபத்தி ரெண்டாவது தவணைக்கு முன் விவசாயிகள் கவனம். அந்த ஏழு தகவ தகவல்கள் என்னென்ன அப்படிங்கிறத இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதற்கு முன்னாடி நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்படியே பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானை மறக்காமல் ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. சிறு மற்றும் குறு விவசாயிகளுக்கு நிதி ஆதரவு வழங்கும் பிரதம மந்திரி நிதி யோஜனா திட்டத்தின் மூலம் கீழ் ஆண்டுக்கு ரூபாய் ஆறாயிரம் மூன்று தவணைகளாக நேரடியாக வங்கிக் கணக்கில் செலுத்தப்படுகிறது. இதுவரை இருபத்தி ஓரு தவணைகள் வழங்கப்பட்டுள்ள நிலையில் இருபத்தி இரண்டாவது தவணை விரைவில் வழங்கப்பட உள்ளது. இந்த நிலையில் திட்டத்தில் புதிதாக சேருவோரும் ஏற்கனவே பயன்பெறுவோரும் சில முக்கிய தகவல்களை சரிபா சரியாக வழங்கி இ கேஒய்சி செயல்முறையை கட்டாயமாக நிறைவேற்ற வேண்டும் என்று அறிவுறுத்தப்பட்டுள்ளது. இந்த திட்டம் ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு தொடங்கப்பட்டதுடன் விவசாயிகளின் செலவு சுமையை குறைத்து கடன் சிக்கலில் சிக்காமல் இருக்க உதவுவதே இதன் நோக்கம். தங்கள் பெயரில் சாகுபடி செய்யக்கூடிய நிலம் கொண்ட நில உரிமையாளர் விவசாய குடும்பங்கள் இந்த திட்டத்திற்கு தகுதியானவர்கள். பதிவு செய்யும் போது விவசாயி மற்றும் அவரது மனைவியின் பெயர், பிறந்த தேதி, வங்கி கணக்கு எண், ஐஎஃப்எஸ்சி அல்லது எம்ஐசிஆர் குறியீடு, மொபைல் எண், ஆதார் எண், நில ஆவணங்கள் மற்றும் வங்கி பாஸ்புக் விவரங்கள் ஆகியவை சரியாக சமர்ப்பிக்கப்பட வேண்டும். இந்த தகவல்கள் தவறாக இருந்தால் அல்லது முழுமையாக இல்லை எனில் தவணை தொகை தாமதமாகலாம். தகுதியான பயனாளிகளை தேர்வு செய்து பட்டியலில் சேர்ப்பது மாநில அரசின் பொறுப்பாகும். ஆதார் அடிப்படையிலான சரிபார்ப்பு, வங்கி கணக்கு இணைப்பு மற்றும் நில ஆவணங்களின் உறுதிப்படுத்தல் ஆகியவை கட்டாயமாக மேற்கொள்ளப்படுகின்றன. ஓடிபி, பயோமெட்ரிக் அல்லது முக அங்கீகாரம் போன்ற முறைகளில் இகேஒய்சி முடிக்க வேண்டும். மேலும் P M Kisan mobile app செயலி மூலம் கேஒய்சி நிலையை எளிதாக புதுப்பிக்கலாம். எனவே இருபத்தி இரண்டாவது தவணை ரூபாய் இரண்டாயிரம் தடையின்றி கிடைக்க தேவையான அனைத்து விவரங்களையும் சரியாக பதிவு செய்து கேஒய்சி செயல்முறையை விரைவில் முடிக்க வேண்டும் என தெளிவுபடுத்தியிருக்காங்க. ஸோ கண்டிப்பாக வந்து கேஒய்சி புதுசாக சேர்றவங்க அவங்கெல்லாம் வந்து இந்த கேஒய்சி, ஃபார்மர் ஐடி இதெல்லாம் எல்லாம் கரெக்டாக வச்சுக்கிட்டிங்கன்னா கண்டிப்பாக வந்து உங்களுக்கு இருபத்தி ரெண்டாவது தவணை கிடைக்கும். இல்லைன்னா கிடைக்கிறது ரொம்ப கஷ்டம். ஸோ கண்டிப்பாக விவசாயிகளுக்கு இது ஒரு பயனுள்ள தகவலாக இருக்கும்னு நினைக்கிறேன். இது போன்று வேற ஒரு தகவலில் சந்திப்போம். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.